அன்பு நிறைந்த தூத்துக்குடி 6வது புத்தக திருவிழாவை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் உள்ளிட்ட அரசினுடைய மாவட்ட நிர்வாகத்திலே இருக்கக்கூடிய உயரதிகாரிகள் அத்தனை பேருக்கும், இந்த அரங்கில் எனக்கு பிறகு உரை நிகழ்த்த இருக்கக்கூடிய தொல்லியல் ஆர்வலர் மதிப்புக்குரிய ராஜேஷ் அவர்களுக்கும், இந்த அரங்கில் அமர்ந்திருக்கக்கூடிய அன்பர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்தும் வணக்கமும். தொடர்ந்து படி தூத்துக்குடி, அந்த சொல்லே ஒரு ரைமிங்ஸாக ரொம்ப அழகாக ஒரு சொல்லை வடிவமைச்சிருக்காங்க. தொடர்ந்து நாம் படிக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. அது ஒரு நாள் படிச்சுட்டு விடக்கூடிய விஷயமாகவோ அல்லது ஒரு புத்தகத்தை வாசிச்சுட்டு விடக்கூடிய விஷயமாகவோ இல்லாமல், வாசிப்பு என்பது நம்முடைய வாழ்க்கையில் தினம்தோறும் நிகழ்த்தப்பட வேண்டிய ஒரு அற்புதமான விஷயமாக இருக்கிறது. அதனால தான் வேறு பிற மாநிலங்கள் பிற பகுதிகளிலே இல்லாத அளவுக்கு நம்முடைய தமிழ்நாடு அரசாங்கம் தமிழகம் முழுவதும் தொடர்ந்து இது போன்ற புத்தக திருவிழாக்களை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த புத்தக திருவிழாக்கள் நடத்தப்படுவதற்கிடையில் ஒரு மிக உயர்ந்த நோக்கம் அதற்குள்ளே இருப்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கிறது. நான் 1990களில் இந்த டிவிடி பிளேயர், நம்ம அப்போல்லாம் படம் பார்ப்போம் நிறைய, உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். அதில் ஒரு 300-400 உலகத்தினுடைய மிக உயர்ந்த திரைப்படங்கள், மிகச்சிறந்த திரைப்படங்களுடைய ஒரு கலெக்ஷன், ஒரு தொகுப்பை சேகரித்து வைத்திருந்தேன். அதை போட்டு பார்க்குறதுக்கு 3 டிவிடி இருந்துச்சு. அந்த DVD player, CD player, DVD player அப்படிலாம் இருந்துச்சு. இப்போ நிறைய பேருக்கு, இப்போ இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு, ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்தவங்களுக்கு அது தெரியுமா என்னான்னு தெரியல எனக்கு. அப்போ ஒரு விளம்பரம் போட்டாங்க. என்ன விளம்பரம் போட்டாங்க அப்படின்னா, ஒரு டிவிடி பிளேயருடைய விளம்பரம் எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு சப்பாத்தியை அந்த டிவிடி பிளேயருக்குள்ளே வச்சுட்டு தள்ளி போடுவாங்க. உடனே அது சொல்லும், இது இந்த சப்பாத்தியை கூட இது ரீட் பண்ணிடும், அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான டிவிடி பிளேயர் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவைகளுடைய விளம்பரம் அவ்வளவு கோலோச்சி போயிருந்த ஒரு காலம் இருந்தது.
அப்போ என்கிட்ட வந்து நிறைய கலெக்ஷன்ஸ், எங்கே போனாலும் வந்து உலக புகழ்பெற்ற திரைப்படங்கள், கொரியன் மூவி, ஈரான் மூவி, இது மாதிரி எங்கெங்கெல்லாம் போய் அற்புதமாக பேசப்படுகிறதோ அந்த படங்களை எல்லாம் வாங்கி சேகரித்து வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு பழக்கம் இருந்தது. ஆனால் இந்த நவீன வளர்ச்சி, கடந்த ஒரு 20 ஆண்டு கால நவீன வளர்ச்சி என்பது அவற்றினுடைய காலத்தை காலாவதியாக்கிவிட்டது. இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் தெரியாது, அப்படி ஒரு சிடி இருந்துச்சு, டிவிடி இருந்துச்சு, போட்டு பார்த்தோம் அப்படிங்கிற ஒன்றும் செய்ய முடியாது. அவைகளெல்லாம் அப்படி அதனுடைய தடம் தெரியாமலே அழிந்து போனது. அதை எல்லாத்தையும் தூரத்துக்கு போட்டோம், வச்சு அப்புறம் பாதுகாக்க முடியாது, இடத்தை அடைச்சிட்டு இருக்கு. எல்லாவற்றையும் ஒன்றொன்றாக அப்புறப்படுத்திட்டோம். அப்புறம் அந்த பிளேயர் என்ன பண்ணுறது, அந்த பிளேயருக்கு அவசியம் இல்லை. 6000 ரூபாய், 7000 ரூபா, 10,000 ரூபாய் கொடுத்து வாங்கி வச்ச டிவிடி பிளேயர்ஸ் அதை கொண்டு போய் விற்கலாம் அப்படின்னு சொல்லி போகும்போது அதை வாங்க வந்து ஒரு சொன்னார், 1 கிலோ 60 ரூபா நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். 1 கிலோ 60 ரூபா. அவர் என்ன சொன்னார்னா, நான் இதை உடைக்க போகிறேன், உடைச்சி வந்து குப்பையில் போட போகிறேன், அதில் இருக்கக்கூடிய ஏதாவது சின்ன பார்ட்ஸ் எடுக்க முடிஞ்சால் எடுப்போம், இதுக்கு 1 கிலோ 60 ரூபா. அது என்னுடைய ஒரு டிவிடி பிளேயர் வந்து 1 கிலோ கூட இல்லை, ஒரு 800 கிராம் தான் இருந்துச்சு அது. அப்போ இந்த நவீன வளர்ச்சி என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் அவ்வளோத்தையும் காணாம ஆக்கிட்டு போயிட்டே இருக்குது. அப்படி ஒரு சம்பவம் நம்ம வாழ்க்கையில் சந்திச்சோமா அப்படின்னு தெரியாத அளவுக்கு அழிச்சிருது. இந்த ஃபோன் இன்னைக்கு நம்ம எல்லாரும் வச்சுருக்கிறோம், ஃபோன் வச்சுருக்கிறோம். இன்னைக்கு ஃபோனில் வந்து அவ்வளவு விஷயங்கள் நமக்கு வந்தாச்சு. இப்போ நீங்கள் நம்ம இங்கே இருக்கக்கூடிய அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணிங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஃபோட்டோ, இந்த விஷயங்கள் எல்லாம் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு படுபயங்கரமான அட்வான்ஸான விஷயங்களாக வந்திருக்கு. இந்த ஃபோன் வந்த புதுசில் அது இருந்த ஃபோன் இன்றைக்கி நம்ம யாரும் வைக்க மாட்டோம். இன்றைக்கி யாரும் நம்மகிட்ட இல்லை. அவைகளுடைய தடங்கள் மாறிட்டே இருக்குது. ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்க, ஒரு 2 வருஷத்துக்கு ஒருக்க, இப்படி நமக்கு முந்தைய காலங்கள் எல்லாமே கண்ணு முன்னாடியே காணாமல் போயிட்டே இருக்குது. அதை பற்றின எந்த நினைவையும் புதிய ஒரு சமூகத்துக்கோ புதிய ஒரு விஷயத்துக்கோ நாம் சொல்ல முடியாத அளவுக்கு அதனுடைய முற்றிலும் அதனுடைய தடங்கள் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு அகோரமான நவீன வளர்ச்சியினுடைய ஒரு காலமாக இந்த காலம் இருக்கிறது. ஆனால் நீங்கள் பாருங்கள், இந்த இவ்வளவு அகோரமான இந்த நவீன வளர்ச்சியின் வாயிலாக அழிகிற இந்த முந்தைய காலங்கள் அழித்து கொண்டே போகிற ஒரு காலகட்டத்திலே ஒரு 50-60 ஆண்டுகளாக என்னிடம் இருக்கக்கூடிய புத்தகங்களை ஒவ்வொரு பகுதிகளுக்கு நான் மாறுகிற பொழுதும் எடுத்துக்கொண்டு போகிறேன். அதில் ஒன்றை கூட என்னால் வந்து வேஸ்ட்டில் திருப்பி போட முடியல, அதை அழிக்க முடியல. இந்த நவீன டெக்னாலஜிஸ் இந்த காலங்கள் எது வந்தால் பிறகும் அந்த புத்தகங்கள் அழிக்க முடியல. அது போக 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 அந்த புத்தகங்களுடைய காலம், அந்த புத்தகங்களுடைய தேவை என்பது அற்புதமானதாக மாறி இருக்கிறது. நம்மகிட்ட நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, இப்படி ஒரு 45 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு புத்தகம் இருக்குமா, நான் ரொம்ப வருஷமாக தேடிட்டு இருக்கேன். ஒருத்தர் சொல்கிறார், 3 வருஷமாக ஒரு புத்தகத்தை தேடிட்டு இருக்கேன், கடைசியில் கண்டுபிடிச்சிட்டேன்னு நேற்று மெசேஜ் கொடுக்குறார்.
இந்த புத்தகங்கள் என்பது நம்மோடு சேர்ந்த காலத்தை நமக்கு கொண்டு தருவதோடு இன்னும் நம்முடைய தூரத்தில் தெரிகிற நம்முடைய வருங்கால சந்ததிகளுக்கும் தரக்கூடிய ஒரு அற்புதமான பொக்கிஷமாக இருப்பதை நாம் உணர வேண்டும். அதை அழிக்க முடியாது. எந்த மனித இந்த உலக வாழ்க்கையில், மானிட சமூக வாழ்க்கையிலே ஒரு 2000 ஆண்டு கால வரலாற்றில் கடந்த 200 ஆண்டு காலம் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறதோ, அந்த 200 ஆண்டு கால வரலாற்றில் கடந்த 20 ஆண்டு காலம் என்பது எவ்வளவு பெரிய அற்புதமான வளர்ச்சிகளை, மாற்றங்களை உருவாக்கி இருக்கிறதோ, இவைகள் எல்லாவற்றையும் கடந்து புத்தகத்தினுடைய யாத்திரை என்பது ஒரு நீண்ட நெடிய காலத்திற்காக அவசியப்படக்கூடிய ஒன்றாக இருப்பதை நாம் உணர முடியும், பார்க்க முடியும். அதனால தான் சொல்கிறேன், அந்த புத்தக திருவிழா நடத்துறது அப்படின்னு சொல்லக்கூடியது அது ஒரு பொக்கிஷம், காலத்தை நம்முடைய கைகளிலே தருவது. நாம் வாங்குகிறோம், படிக்கிறோம், நிறைய மாறிடுது. நம்முடைய மொழி மாறுது, நம்முடைய வழக்கம் மாறுது, நம்முடைய பண்பாடுகளில் மாற்றங்கள் நிகழுது, நம்முடைய உணவு வகைகள், உடைகள், நம்முடைய நடவடிக்கைகளிலே, நம்முடைய செயல்களிலே காலம் நிறைய மாற்றங்களை கொண்டு தருகிறது. இந்த மாற்றங்களை, இவைகளை எல்லாம் எப்படி நாம் திரும்பி பார்த்து அந்த வரலாறுகளை சுவீகரித்துக் கொள்வது என்று சொன்னால், நமக்கு முன்னால் இன்றைக்கும் காத்திரமாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் புத்தகமாக இருக்கிறது என்பதைத்தான் நான் குறிப்பிட விரும்புகிறேன். நண்பர்களே, நீங்கள் இங்கே நிறைய மாணவர்கள் இருக்கிறீர்கள். கதை ஒரு பெரிய பரப்பிலே நிகழக்கூடியது. அது எங்கேயா நடக்கக்கூடிய ஒரு சின்ன கதைகளாக இருக்கும். ஆனால் அந்த கதையினுடைய பரப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய வியாபிச்சு பெருசாக போயிடும். நம்ம கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு அதனுடைய உலகம் என்பது விரிவடைந்து கொண்டே போய் கொண்டிருக்கும். நிறைய சின்ன சின்ன மாணவர்களாக இருக்கிறீங்க. அதனால் என்னுடைய உரையை உங்களை நோக்கி நான் திருப்பிக் கொள்ளலாம் என்று விரும்புகிறேன். எங்களுடைய மாவட்டத்திலே ஒரு ஆசிரியர் இருக்கிறார். அவர் ஒரு பள்ளிக்கூடத்திலே ஆசிரியர், அவர் ஒரு நூலாசிரியரும் கூட. அவர் நிறைய கதைகள் எழுதியிருக்கிறார், அவர் நிறைய கட்டுரைகள் எழுதியிருக்கிறார், கவிதை எழுதியிருக்கிறார், பாடுவார், பேசுவார், பள்ளிக்கூடத்திலே மாணவர்களுக்கு பாடம் நடத்தி கொண்டிருந்தார். அவர் என்னுடைய கல்லூரி தோழர், என்னுடைய நண்பர். சமீபத்திலே அவருடைய ஒரு புத்தகம் வந்தது, மாணவர்களின் மறுபக்கம் என்று ஒரு புத்தகம் வந்தது. அந்த புத்தகத்தை என்னிடம் ஒரு 4-5 மாதத்திற்கு முன்னால் வாசிக்க தந்திருந்தார். நான் வேறு வேறு பணியின் காரணமாக வாசிக்க முடியவில்லை. 2-3 நாட்களுக்கு முன்னால் அந்த புத்தகத்தை எடுத்து வாசித்தேன். அது கட்டுரை தொகுப்பு, 25 கட்டுரைகள் அந்த நூலிலே வைத்திருக்கிறார். ஆனால் 25 கட்டுரைகளை அந்த நூலிலே படிக்கிற பொழுது அது கட்டுரையா, கதையா, அல்லது அது என்ன மாயம் செய்கிறது, எந்த உலகத்தை நம்மிடம் கொண்டு வந்து தருகிறது, அது காட்டக்கூடிய ஆழமான உலகம் எதுவாக இருக்கிறது என்பதெல்லாம் ஒரு பெரிய வியப்பான விஷயமாக இருக்கிறது. அவர் தன்னுடைய அனுபவங்களிலே இருந்து மனம் திறந்து எழுதியிருக்கிறார். ஒரு சின்ன பையன், அவன் அதிகபட்சமாக 6ஆம் கிளாஸ் படிக்கிறான். அவன் என்ன பண்ணுவான்னா, பள்ளிக்கூடத்தில் வந்து எங்கே இருக்கான்னு தெரியாது. இவர் எப்போ வந்து பள்ளிக்கூடத்தில் வந்து பார்த்தாலும் அவன் எங்கே இருக்கான்னு தெரியாது. அந்த ஸ்கூலுக்குள்ளே மறைஞ்சு இருப்பான். ஏதாவது ஒரு பெஞ்சில் ஒளிச்சிருப்பான், அல்லது ஏதாவது ஒரு பெஞ்சுக்கு பக்கத்தில் வந்து ரெண்டு பேரும் பெஞ்சு கடையில் மறைஞ்சு மறைஞ்சு இருப்பான். இவர் அவனை தேடி கண்டுபிடிக்கிறதே இவருக்கு ஒரு பெரிய நெருக்கடியாக இருக்கும். அப்போ ஒரு நாள் திடீர்னு கண்டுபிடிச்சிடுவார். கண்டுபிடிச்சா அவனை வந்து முன்ன கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி அவனை இழுத்து கொண்டு வரும்போது அவன் அதே மாதிரி வந்து கொஞ்ச நேரம் இருப்பான், பிறகு மறைஞ்சிருவான், வகுப்புக்குள்ளே மறைஞ்சிருவான். இவனை எப்படியாவது சரி பண்ணணுமேனு ஒரு முயற்சி பண்ணுறாரு. முயற்சி பண்ணால் ஒரு நாள் இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு அடி கொடுத்து பார்ப்போம், இவன் வந்து சரியாக வரானா பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு நாள் ஓங்கி ஒரு அடி கொடுக்குறாரு. படிக்கவும் ஒழுங்காக படிக்கிறது இல்லை, ரொம்ப மக்கு மாணவனாக இருக்கிறான். ஒரு அடி கொடுத்துறாரு. அடி கொடுத்தா அவன் சத்தம்னு சொன்னால் அந்த பையன் அவ்வளோ பயங்கரமாக கத்தி சத்தம் போடுறான். அந்த சாதாரணமான ஒரு சின்ன அடி தான் கொடுத்துருக்காரு. அந்த மொத்த பள்ளிக்கூடமே திரும்பி பார்க்குற அளவுக்கு அலறான். எல்லா பள்ளிக்கூடத்துலேருந்து ஆசிரியர்கள் ஓடி வந்துடுறாங்க, என்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரி. அப்போ இந்த பையன் வந்து ரொம்ப வேக வேகமாக சொல்கிறான். இவர் பார்க்குறாரு. இவர் பார்த்துக்கிட்டு என்ன பண்ணுறாரு, இவன் ஏதோ நடிக்கிறான் அப்படின்னு சொல்ற மாதிரி பழையபடி ஒரு அடி கொடுக்குறாரு. அடி கொடுத்தோன்னே அந்த பையன் மூணாவது சொல்கிறான் இவர்கிட்ட, இன்னைக்கு நான் நைட்டு தூக்கு போட்டு சாவ போகிறேன். அவன் அந்த ஸ்லாங்கிலே சொல்கிறான், இன்னைக்கு தூக்கு போட்டு சாவ போகிறேன், ஓய் உம்ம பேரை தான் நான் எழுதி வைப்பேன், என்னுடைய சாவுக்கு காரணம் நீர் தான் நான் எழுதி வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் என்ன, நான் அந்த இடத்துல மறைஞ்சிருந்தவனு காட்டி தந்தான் பத்திர ஒரு பையன், அவன் பேரையும் எழுதுவேன், அவன் ரெண்டாவது அவன் பேரையும் நான் எழுதுவேன். நாளைக்கு காலையில் உமக்கு ஆயுள் தண்டனை, எனக்கு மேல்லோகம் அப்படிங்கிற மாதிரி பள்ளிக்கூடத்தில் சொல்லிட்டு அப்படி உட்கார்ந்துருக்கான். அது வரைக்கும் உட்கார்ந்திருந்த ஆசிரியர் அப்படி நடுங்கிட்டார். என்னடா இது இப்படி ஒரு விஷயத்த சொல்கிறான் அப்படின்னா பயந்துட்டார். வாத்தியார் அப்படி பயந்து உட்கார்ந்துருக்காரு. அவர் கொஞ்ச நேரம் ஆச்சு, ஸ்கூலே மொத்த ஸ்கூலும் அமைதியாக இருக்குது, என்ன செய்வான் தெரியலையே இந்த பையன். அப்புறம் அடிக்கெல்லாம் விட்டாச்சு, பையன் அப்படி உட்கார்ந்துருக்கான். அப்போ இவர் பயந்து போய் இந்த ஆசிரியர் என்ன பண்ணுறாரு, அவனுடைய பையனுடைய தகப்பனாருக்கு ஃபோன் பண்ணுறாரு. சார், இப்படி ஒரு சம்பவம் இப்படி நடந்துச்சு, அவன் பள்ளிக்கூடத்தில் ஒழுங்காக படிக்க மாட்டான், எப்பவுமே மறைஞ்சு மறைஞ்சு இருக்கிறான், அதனால் கூப்பிட்டு நான் இப்படி ஒரு அடி கொடுத்தேன், இப்படி ஒரு விஷயம் சொல்லிட்டேன் அப்படின்னு தகப்பனார் சொல்கிறாரு. ஃபோனில் தகப்பனார் சொல்கிறாரு, அவனுக்கு இதுதான் வேலை, இதே மாதிரி தான் எல்லா நேரமும் பேசி நடக்கான், அவனை தூக்கி போட்டு இன்னும் ரெண்டு அடி அடிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு தகப்பனார் சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாரு. இவன் சாயங்காலம் ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு போயாச்சு. வீட்டுக்கு போனால் அன்றைக்கு இரவு ஆசிரியருக்கு தூக்கம் இல்லை. அவரு தூங்க முடியாமல் அப்படி இருக்கிறாரு. நைட்டு சாப்பிடலை, பயந்து இரவு முழுவதும் அவர் பயந்து போய் உட்கார்ந்துருக்காரு. மறுநாள் காலையில் பயந்து பயந்தே ஸ்கூலுக்கு வராரு. ஸ்கூலுக்கு வந்து தேடினது அவன் வந்திருக்கானா அப்படிங்கிற மாதிரி தான் இவர் தேடுறாரு. 6ஆம் கிளாஸ் படிக்கிற பையன். அப்படியே போய் அவன் கிளாஸில் பார்த்தா அவன் நல்லா அழகாக குளிச்சு அப்படி ஃப்ரெஷ்ஷாக வந்து பள்ளிக்கூடத்தில் உட்காந்துருக்கான், சிரித்த மேனி உட்காந்து. இவரோ நைட்டு முழுவதும் தூங்காமல் முகமெல்லாம் வாடி வதங்கி அவனை கண்டதுக்கு பிறகு தான் இவருக்கு முகத்தில் வந்து ஒரு புன்னகை வந்திருக்கு. அப்போ இவர் அவனை பார்த்தோன்னே இவருக்கு கொஞ்சம் ஒரு மன நிம்மதி வந்திருக்கு, அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட கேட்குறாரு, டே என்ன நேற்று இப்படி சொல்லிட்டு போனேன்? அது நான் சும்மா சொன்னேன் சார். இப்போ அவன் சொல்கிறான், அது நான் சும்மா சொன்னேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தால கேட்குறான், ராத்திரி முழுவதும் தூங்கியிருக்க மாட்டீங்களா நீங்கள்? நல்ல பேடிச்சிருப்பீங்களா, பயந்துருப்பீங்களே? ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அப்படி இருக்கார். நான் வேணும்னு தான் சொன்னேன், உங்களை நான் பயம் காட்டுறதுக்கு வேண்டி தான் சொன்னேன் அப்படின்னா இவர் அதுக்கப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணி இல்லை நான் பயப்படல அப்படி அப்படி அப்படிங்கிறாரு. இவருக்கு இப்போ இந்த இடத்துல வந்து இந்த ஆசிரியருக்கு ஒரு வன்மம் வந்திருக்கணும் இல்லையா அவன் மேலே. ஆனால் இவருக்கு என்ன ஆகுதுன்னா அவனுக்கு மேலே ஒரு இரக்கம் வருது. அவன் வந்து அவங்ககிட்ட இருக்கக்கூடிய இன்னொரு ஏஸ்தட்டிக்ஸ், ஒரு அழகியலை இவர் வந்து கண்டுபிடிக்கிறார். கண்டுபிடிச்சிட்டு அவன் அப்படி கொஞ்ச நாள் அப்படி விட்டு பார்த்துட்டு இவர் என்ன பண்ணுறாரு, நீ நல்லா நடிக்கிறடா, உன்னை வந்து நடிக்க வைக்கலாம்னு இருக்கேனா, நீ உனக்கு படிப்பு குறவ வரனால நீ நடிக்கலாம்டா வாடா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் ஒரு குறும்படம் எடுக்கிறார் அவனை வச்சு. அவன் அந்த குறும்படத்தில் நடிக்கிறான். ரொம்ப அற்புதமாக அந்த குறும்படத்தில் நடிக்கிறான். அந்த குறும்படம் யூடியூப்பில் இருக்கிறதாக அந்த ஆசிரியர் எழுதியிருக்கார். அவன் நல்லா நடிக்கிறான். நடித்ததுக்கு பிறகு அந்த பள்ளிக்கூடத்திலே நிறைய மாணவர்களால் அவன் பாராட்டப்படுகிறான், அவன் அங்கீகரிக்கப்படுகிறான். அப்படி அங்கீகரிக்கப்படுகிற பொழுது பிறகு அவனுக்கு வந்து தன்னை வந்து எல்லாரும் கவனிக்கிறாங்களே அப்படின்னு தெரிஞ்ச பிறகு படிக்க ஆரம்பிக்கிறான். மெல்ல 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 அவனுடைய கவனம் படிப்பின் பக்கம் வருகிறது. அவர் இந்த புத்தகத்தினுடைய அந்த அந்த கட்டுரையினுடைய கடைசியில் அவர் எழுதிப்பார், இன்னைக்கு அந்த பையன் வந்து ஒரு இன்ஜினியராக இருக்கான். இப்போ கடந்த ஒரு 3 வருடமாக வளைகுடாவினுடைய ஒரு நாட்டில் வந்து நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஒரு இன்ஜினியராக இருக்கான் அவன். எப்போவாச்சும் இவர் வந்து பேசும்போது அவன் ரொம்ப வெக்கப்படுவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அந்த அந்த புத்தகத்தை எழுதி முடிக்கிறார். இது ஒரு கட்டுரை மாதிரி எழுதியிருப்பார். ஆனால் ஒரு அற்புதமான ஒரு வாழ்வியலாக இருக்கும். நண்பர்களே, நாம் எந்த மனிதர்களோடும் சரி, எந்த குழந்தைகளோடும் சரி, அவர்களிடம் இருக்கிற ஏதேனும் ஒரு சிறப்புகளை பிடித்து கொண்டு வருகிற பொழுது அவர்கள் அந்த சிறப்பின் வாயிலாக இந்த சமூகத்தை வெல்லக்கூடியவர்களாக மாறுகிறார்கள். அந்த சிறப்பின் வாயிலாக அவர்கள் இந்த சமூகத்தை வெல்கிறார்கள். அந்த வெல்வதற்கான ஒரு காரணிகளாக நாம் வளர்ந்தவர்கள் இருக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. எல்லாவற்றிற்கும் ஒரு மறுபக்கம் இருக்கிறது. அந்த மறுபக்கம் போல நாம் கற்பனையிலே நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு சிறார்களுடைய உலகத்திலே பெரும் பாரம் நிறைந்த கதைகள் இருக்கிறது. இன்னொரு மாணவனை பற்றி பேசுகிறாரு. அவர் கணக்கு பாடம் எடுத்திருக்கிறாரு. அந்த கணக்கு பாடம் எடுக்கும்போது இந்த நூலாசிரியருடைய பேர் குமரி ஆதவன். குமரி ஆதவன் என்கிற அந்த எழுத்தாளருடைய மாணவனின் மறுபக்கம் நூலிலே இருக்கிற கதைகளை நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அவன் கணக்கு நோட்டு கொண்டு வர மாட்டான். அந்த பையன் ஒரு 6வது வகுப்பு 7வது வகுப்பு படிக்கிற பையன் கணக்கு நோட்டு கொண்டு வர மாட்டான். அவன் என்ன பண்ணுவான்னா, அந்த கணக்கு நோட்டில் இருக்கக்கூடிய தாள் இருக்கு பாருங்க, அந்த தாளில் 2 பேப்பரை கிழிச்சிட்டு வருவான் ஸ்கூலுக்கு. இவர் கணக்கு செய்ய சொல்லும்போது ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா அந்த பேப்பரில் தான் எழுதிட்டு போவான். அப்போ இவர் சொல்லுவார், டே நாளைக்கு நீ நோட்டு வாங்கிட்டு வந்தோன்னு இல்லை நான் அடிப்பேன், நாளைக்கு வாங்கிட்டு வந்துடலாம் சார்.
அப்படின்னு சொல்லிட்டு போவான். மறுநாள் பார்த்தீங்கன்னா மறுநாள் அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக ஒரு 2 தாள் கொண்டு வருவான். எங்கேருந்து எடுத்துகிட்டு வருவான்னு தெரியாது, 2 தாள் வச்சுருப்பான். இப்படியே ஒரு வாரம் போகுது. இவர் சொல்கிறாரு, நீ உங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு தான் பள்ளிக்கூடத்துக்கு வரணும் அப்படிங்கிறாரு. நாளைக்கு கூட்டிகிட்டு வரேன் சார். அப்போ அப்பாவும் கூட்டிகிட்டு வர மாட்டான். ஒரு 10 நாள் 12 நாள் போனால் இதே வேலையை அவன் டெய்லி செய்துக்கிட்டே இருக்கான். ஒரு ஆசிரியர் யோசிச்சு பார்ப்போம், அவர் எவ்வளவு தான் தாக்கு பிடிப்பார். இவன் 2 பேப்பரையும் கொண்டு வந்தான். அப்படி வந்தான்னா 6ஆம் கிளாஸ் படிக்கிற ஒரு சின்ன பையன், இவருக்கு உச்ச கோபம் வருது. அன்னை கம்பு எடுத்து அடி ஓங்கி ஒரு அடி அடிக்கிறாரு. ரெண்டாவது அடிக்கு அவன் அந்த கம்பை பிடிச்சிக்கிறான். பிடிச்சிட்டு சொல்கிறான், அடிக்காதியோ சார், எங்கள் ஊரில் இன்னைக்கு ஒரு கிழவன் செத்து போயிருக்கான், அவனுக்கு குழி வெட்டதுக்கு எங்கள் அப்பா போயிருக்காரு, ராத்திரி குடிக்காம வந்தாருன்னா நாளைக்கு நோட்டு வாங்கிட்டு வரேன் சார் அப்படிங்க. இப்போ இந்த வாத்தியார் வந்து அப்படியே நிலகுலைஞ்சு போயிடுறாரு. ஒரு குடும்பம், தன்னை தாண்டி இருக்கக்கூடிய ஒரு குடும்பம், அந்த ஊரில் ஒரு கிழவனார் இறந்து போயிருக்கார், வயசானவர் இறந்து போயிருக்கிறார், அவருக்கு குழி வெட்டுவதற்கு போகக்கூடிய வேலையை அந்த தகப்பன் செய்கிறான். அவனுக்கு சம்பளம் கிடைக்கும். ஆனால் அவன் குடிக்காமல் வந்தால் நான் இந்த நாளைக்கு நோட்டு வாங்கிட்டு வரேன்னு ஒரு பிஞ்சு, ஒரு சின்ன ஒரு 11 வயசு பையன் அந்த சொல்லும்போது வாத்தியாருக்கு அவர் அப்படியே நிலகுலைஞ்சு போய் கண் கலங்கிறார். கொலைஞ்சிட்டு அவர் சொல்கிறாரு, நீ ஏன்டா உன் கஷ்டத்தை என்கிட்ட சொல்லலை அப்படின்னு கேட்குறார். இவர் கேட்ட அதே ஸ்பீடில் அவன் திரும்ப கேட்குறான், நீங்கள் ஏன் சார் என் கஷ்டத்தை கேட்கலை அப்படின்னு கேட்குறான். அவர் அப்படியே வந்து நிற்கிறாரு. பிறகு அந்த ஆசிரியர் அவன் மீது மிக கடுமையான ஒரு கருணையை காட்டுகிறார். அந்த கருணையின் வழியாக அவனை பார்க்கிறார். பார்க்க பார்க்க அவனுடைய வாழ்க்கை என்பது மாறுகிறது. அந்த குடும்பத்தை போய் சந்திக்கிறார், அந்த வீட்டு சூழலை போய் பார்க்கிறார். நண்பர்களே, நாம் பள்ளிக்கூடங்களில் இன்னைக்கு மாணவர்களை என் முன்னாடி நிறைய இருக்கிறீங்க, அதனால தான் என்னுடைய உரையை நான் வேறொரு பக்கத்தில் இருந்து இந்த பக்கத்துக்கு கொண்டு வந்திருக்கிறேன். அவர்களுடைய பக்கங்கள், அவர்களுடைய பார்வைகள், அவர்கள் நம்முடைய செல்வங்கள், அவர்கள் நாளை இந்த சமூகத்தை அவர்களுடைய தோள்களிலே தாங்கக்கூடியவர்கள். அவர்களை நாம் கருணையோடு பார்ப்பதற்கும் அவர்களுடைய விஷயங்களை கருணையோடு எடுத்துக்கொள்வதற்குமான தேவை என்பது நிறைய இருக்கிறது. இது மாதிரி ஏராளமான வாழ்க்கை நாம் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவர்களிடத்திலேயுமே இருக்கிறது. அவர்களுடைய அந்த கருணையோடி பார்ப்பது, நீ ஏன்டா சொல்லலை அப்படின்னு சொல்லக்கூடிய குரலுக்கு முன்னால் நீங்கள் ஏன் சார் கேட்கலை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குரல் எவ்வளவு உடைந்து சிதறுகிற ஒரு குரலாக இருக்கிறது. நாம் யோசித்து பார்க்க வேண்டும். நான் ஒரு சின்ன ஒரு வரலாற்று விஷயத்தை உங்களுக்கு குறிப்பிடுகிறேன் நண்பர்களே. 13 வயது ஒரு பையன், அவனுக்கு பசி, படிப்பதற்கு வசதி இல்லை. அவன் ஒரு நாடக கொட்டகைக்கு முன்னால் அமர்ந்திருக்கிறான்.
அவனுக்கு என்ன செய்வதென்று தெரியாது. அந்த நாடக கொட்டையிலே செல்வந்தர்கள் நாடகம் பார்க்க வருவார்கள், குதிரையிலே வருவார்கள். அப்படி குதிரையிலே வருகிற பொழுது இவன் அந்த பையன் 13 வயசு பையன் அந்த நாடக கொட்டைக்கு முன்னாடி உட்கார்ந்துருக்கான். அப்படி குதிரையில் வரக்கூடிய ஒரு செல்வந்தன் ஒரு நாள் சொல்கிறான் அந்த பையனை பார்த்து, டே தம்பி, இங்கே வந்து குதிரையெல்லாம் காணாமல் போகுது அப்படின்னு சொல்கிறாங்க, நான் நாடகம் பார்த்துட்டு வர்றது வரைக்கும் என் குதிரையை பார்த்துப்பேன்னா நான் உனக்கு காசு கொடுக்குறேன்டா அப்படின்னு சொல்கிறார். உன்னை சரிங்க சார் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் குதிரையை பார்த்துக்கிறான். அவர் நாடகம் பார்க்க போயிருக்கார். இவன் குதிரையை பார்த்தா குதிரை ரொம்ப அழுக்காக இருந்துச்சு. அங்கே கொஞ்சம் தண்ணி இருந்துச்சு. தண்ணி எடுத்து குதிரையை குளிப்பாட்ட ஆரம்பிச்சான். குதிரையை சுத்தப்படுத்தினான். அந்த குதிரைக்கு கழுத்தில் இருக்கக்கூடிய பெல்ட்டை நல்லா சுத்தப்படுத்தினான். அது நல்ல மினுக்கமாக அழகாக வந்துச்சு. இப்போ நாடகம் முடிஞ்சு கொட்டகையிலே இருந்து அந்த செல்வந்தன் வெளியே வந்தான். குதிரையை பார்த்தா, ஏன் குதிரை மாதிரி இல்லையே தம்பி, இது நல்ல புதுசாக இருக்க, என்ன பண்ணின? அது நான் இப்படி இப்படி பண்ணேன், இப்படி பண்ணேன். சரி இந்தா உனக்கு நான் காசு தரேன்னு சொன்னால் நான் பணம் தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை கொடுக்குறார். பணத்தை கொடுத்தா இவனுக்கு பெரிய சந்தோஷம். அந்த பணத்தை வாங்கி வச்சுருக்கான். அப்புறம் பார்த்தா அன்னைக்கு நல்லா சாப்பிட்டான், சந்தோஷமாக இருந்தான். பிறகு மறுநாள் நாடக கொட்டைக்கு முன்னால் போயிருந்தான். அவரு போய் யார்கிட்டயோ ரெண்டு பேர்கிட்ட சொல்லிட்டார், நான் போகும்போது குதிரையை இந்த பையன்கிட்ட கொடுத்தேன், அவன் நல்லா பார்த்துக்கிட்டான், நீங்கள் போனீங்கன்னா குதிரையை அந்த பையன்கிட்ட கொடுங்கன்னு. இப்போ மறுநாள் வந்து ரெண்டு பேர் இன்னும் ரெண்டு குதிரையை கொடுத்தாங்க. குதிரையை பார்த்துக்கிட்டான். ஒரு மாதம் 2 மாதம் இவனால் தாக்கு பிடிக்க முடியாத அளவுக்கு நாடக கொட்டகைக்கு முன்னால் இவரிடம் குதிரைகள் வந்து நின்றது. இவன் அங்கே தனியாக ஒரு இடம் வாங்கி அந்த இடத்தை கேட்டு ஒருத்தர்கிட்ட பேசி அங்கே குதிரைகளை கட்டுவதற்கான ஒரு இடத்தை உருவாக்கினான். ரெண்டு பேரை வேலைக்கு வச்சான். அந்த நாடக கொட்டகையிலே இருந்து வருகிற வசனங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டிருப்பான். அவற்றை ரசித்து ரசித்து கேட்பான். அவன் வளர்ந்தான், பொருளாதாரத்திலே வளர்ந்தான். அந்த 13 வயது இளைஞன் தான் நண்பர்களே நாம் உலகம் போற்றுகிற காவியங்களை நாடகங்களை இயற்றிய ஷேக்ஸ்பியர் என்பது வரலாறு. ஒரு ஏஸ்தட்டிக்ஸ், ஒரு அழகியல். ஒரு மனிதனிடம் அழகியல் குடிகொள்ளுகிற பொழுது, அழகியல் ஏற்படுகிற பொழுது, ஒரு கலா ரசனையோடு ஒன்றை பார்க்கிற பொழுது அவன் இந்த சமூகத்துக்குள்ளால் ஒரு விசாலமான மனமுடையவனாக மாறுகிறான். அவன்கிட்ட ஒரு அற்புதமான உலகம் வசப்படுகிறது. அந்த உலகத்தை அவன் எடுத்துக்கொண்டு அந்த போன்ற உலகத்தை மக்களுக்கு படைத்து கொடுக்கிறான். நீங்கள் ரசனை உள்ளவனை பாருங்க. அவர் ஷேக்ஸ்பியர் ஒரு நாடகத்தில் எழுதியிருப்பார், ஒரு கதாபாத்திரம் இசையை ரசிக்காது, அங்கே பேசப்படுகிற ஒரு ரசனையான விஷயத்தில் பாராமுகமாக இருக்கும். ஒரு ரசனை அது பக்கத்தில் போகாது. அப்படி பாராமுகமாக இருக்கும்போது இவர் அந்த கதையில் எழுதியிருப்பார், பிற்காலத்தில் இவன் கொலை செய்யக்கூடும், அப்போ எங்கே ரசனை உருவாகுகிறதோ, எங்கு கலை உருவாகிறதோ, எங்கு அழகியல் உருவாகிறதோ அவர்களுடைய இதயம் விசாலமாகிறது. அவர்கள் இந்த சமூகத்தை நேசிக்கக்கூடியவர்களாக மாறுகிறார்கள். நான் முன்பு சொன்ன குமரி ஆதவனுடைய நூலிலே இருந்து சொன்ன அந்த மாணவனை நீ ஏன்டா என்கிட்ட சொல்லலை, நீங்கள் ஏன் சார் கேட்கலன்னு சொல்லும்போது கலங்கக்கூடிய அந்த மனம் இருக்கிறது பாருங்கள். இந்த மனங்கள் உற்பத்தியாகிறது. நண்பர்களே, நீங்கள் உங்கள் குழந்தைகளிடத்திலே ஒரு கலை உணர்வை, ஒரு அழகியலை ஒவ்வொன்றையும் அழகாக செய்வதற்கு சொல்லிக் கொடுங்கள். ஆசிரியர்களாக இருக்கிற பொழுது மாணவர்களிடத்திலே, மாணவர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களிடம் இருக்கக்கூடிய அந்த அழகியல் உணர்வுகளை நீங்கள் வளர்த்து கொண்டே வருகிற பொழுது நீங்கள் மென்மையானவர்களாக மாறுவீர்கள். இந்த சமூகத்தை அன்போடு நோக்குகிறவர்களாக மாறுவீர்கள். இன்றைக்கு நமக்கு நிறைய தேவைப்படுகிறது அழுக்கு சொற்கள். அழுக்கு சொற்கள் என்று புதிதாக இன்றைக்கு நாம் சொல்கிறோம். கெட்ட வார்த்தைக்கு அழுக்கு சொற்கள். இன்றைக்கு இணைய வெளிகளிலே நீங்கள் பரவலாக பார்க்கக்கூடியவர்களுக்கு தெரியும் எப்படியான எதிர்வினைகள் நிகழ்கிறது, எப்படியான விஷயங்கள் நிகழ்கிறது. ஒரு பெண் மீது நிகழ்த்தப்படக்கூடிய வன்முறைகள் அல்லது ஆண் பெண் அல்லது ஒரு நிகழ்வுகளின் மீது நிகழ்த்தப்படக்கூடிய இந்த அழுக்கு சொல் வன்முறைகள் எல்லாம் இன்றைக்கு தலைவிரித்தாடக்கூடிய ஒரு காலகட்டத்திலே நாம் நம்முடைய குழந்தைகளை அழகியலின் பக்கம் திருப்பி அவர்களிடத்திலே வாசிப்பு இது போன்ற வாழ்க்கையினுடைய அழகுகளை எல்லாம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு தேவை இன்றைக்கு நம்மிடம் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த கதை அப்படி தான். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த கதைகளை பற்றி நிறைய சொல்லிகிட்டே வரேன். எனக்கு இந்த சின்ன வயசில் எங்கள் பாட்டி கதை சொல்லி தந்தாங்க. நான் எழுதும் போதெல்லாம் இப்பவும் கூட பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் ஏதாவது ஒரு விஷயத்தை எழுதிட்டு இருக்கும்போது என் பாட்டி பக்கத்தில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறது போலே இருக்கும். அந்த பாட்டிகிட்ட இருந்து கதை கேட்டு கதை கேட்டு வளர்ந்ததுனால என்னமோ என்னுடைய பெரும்பான்மையான கதைகளுடைய உலகம் குழந்தைகளுடைய உலகமாகவும் வயது முதிர்ந்தவர்களுடைய உலகமாகவும் இருந்தது. அவர்கள் இரண்டு பேருக்கும் இடையிலே இருக்கக்கூடிய உலகமாக இருந்தது. இங்கே என்னை அறிமுகப்படுத்தி பேசும் போது நண்பர் சொன்னார், கவர்னர் என்று ஒரு கதையை அவர் குறிப்பிட்டார். அது கவர்னர் பெத்தா என்கிற ஒரு சிறுகதையாக இருந்தது. பல மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிற அந்த கதை. பெத்தா என்றால் பாட்டி. ஒரு இஸ்லாமிய சமூகத்துக்குள்ளே பெத்தா என்பது ஒரு தந்தையினுடைய தாயார், அம்மாவினுடைய தாயார், இப்படி வயதான பாட்டிகளை பெத்தா என்று சொல்லாடல்களை குறிப்பார்கள். உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம், நான் சின்ன பையனாக இருக்கிற பொழுது சொல்லுவார்கள் ஊரிலே, இந்த பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் போகும்போது பொம்பளை பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது சொல்லுவாங்க, பொட்டை புள்ள படிச்சேன்னா பெரிய கவர்னராட்டு ஆயிடுவாளா? ஒரு சொல், சாதாரணமாக பெண்களை நோக்கி சொல்லப்படுகிற ஒரு சொல். பொட்டை புள்ள படித்து பெரிய கவர்னர் ஆயிடுவாளா? ஆனால் அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பெண்களும் படிக்கிறார்கள். பெண்களெல்லாம் இன்றைக்கு ஆண்களை விட அதிகமாக படிக்கக்கூடிய ஒரு காலம் உருவாகி இருக்கிறது. ஒரு 20-25 ஆண்டுகளுக்கு முன்னால் அப்படி நான் கேட்ட ஒரு சொல்லை தமிழ்நாட்டிற்கு கவர்னராக வந்த ஃபாத்திமா பீவி என்கிற ஒரு இஸ்லாமிய பெண்மணி கவர்னராக வந்த பொழுது அந்த இரண்டு சொற்களையும் இணைத்து நான் எழுதிய ஒரு கதை தான் கவர்னர் பெத்தா என்கிற ஒரு சிறுகதையாக இருந்தது.
ஒரு மிக அற்புதமான கல்வியை போதிக்கக்கூடிய ஒரு சிறுகதையாக இருந்தது. எல்லா சமூக பின்புலங்களிலும் பெண்ணினுடைய அந்த படிப்பும் பெண்ணினுடைய சமூக பங்களிப்பும் வேண்டும். பெரியார் சொல்லுவார், சரிபாதி மனித சக்தி. அந்த சரிபாதி மனித சக்தி இந்த வரலாற்றுக்குள்ளே, இந்த பண்பாடுகளுக்குள்ளே நாம் கலக்கிற பொழுதுதான் நம்முடைய வாழ்வு என்பது ஜனநாயகப்படும், நம்முடைய சமூகம் என்பது ஜனநாயகப்படும். சமூகத்தை ஜனநாயகப்படுத்தப்பட வேண்டிய கடமை நம் அனைவருக்கும் இருக்கிறது. நாம் எழுதுகிறோம், வாசிக்கிறோம். வாசிக்கக்கூடிய வாசிப்புகளிலே இருந்து நிறைய கதைகள் இருக்குது, ஏராளமான கதைகள் இருக்கிறது, சொல்லிக்கொண்டே போகலாம். நான் இறுதியாக ஒரு 50-60 ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதப்பட்ட ஒரு கதையை சொல்லுகிறேன். அகதி என்று ஒரு அகதி, இந்த ஒரு சொல் நம்ம யோசிச்சு பாருங்க. இப்படி ஒரு சொல், நாடு இருக்காது, வாழ்கிறதுக்கு இடம் இருக்காது, எங்கேயோ ஒரு இடத்துல வந்து கூண்டில் அடைக்கப்பட்டிருப்பாங்க. கெய்ரோவில் பிறந்த 1919 கெய்ரோவில் பிறந்த இஹ்சான் அப்துல் குத்தூஸ் என்பவர் எழுதிய ஒரு கதை அது. அவர் ஒருத்தர் தன்னுடைய சோகத்தை எழுதுறார் ஒரு மனுஷன். அந்த கதை ஒன்றும் பெரிய மொழியில் இருக்க, சாதாரணமான மொழியில் இருக்கும். அந்த கதைக்கு அவர் வச்சிருக்கக்கூடிய தலைப்பு ரொட்டி பொடி கடை. அவங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடு கொடுப்பாங்க, கொஞ்சம் மாவு கொடுப்பாங்க. அந்த மாவு வச்சு சாப்பிட முடியாது. அவர் சார்ந்த குடும்பம் 9 மக்களோடு ஒரு தாய் அந்த அகதி முகாமில் இருக்கும். 9 பிள்ளைங்க, ஒரு தாய். இதில் 4 பேருக்கு ஒரு போர்வை கொடுப்பாங்க அவங்க. அங்கே ஒரு மனுஷன் உயிர் வாழ்கிறதுக்கு ஒரு நாளத்துக்கு 3000 கலோரி உணவு வேணும்னு அவங்களுக்கு சரிபாதி கொடுப்பாங்க, 1500 கலோரி கொடுப்பாங்க. இந்த 9 பேரும் சேர்ந்து ஒரு குடும்பம், அந்த தாயோடு சேர்ந்த ஒரு குடும்பம். எப்படியாங்கிறத தப்பிட முடியாதா அப்படின்னு சொல்லக்கூடியது மாதிரி அவர்கள் அங்கு வேலை செய்வதில்லை. அங்கே ஒரு பள்ளிக்கூடம் இருக்கும். பள்ளிக்கூடம் என்பது விரும்பினால் போகலாம். அங்கேயும் அந்த பள்ளிக்கூடத்திற்கு போகிறவர்களுக்கு மதியம் உணவு கொடுப்பார்கள். ஆகவே அங்கே அகதிகள் முகாமிலே இருக்கிறவர்கள் அங்கே பள்ளிக்கூடத்திற்கு போவார்கள், படிக்க போவார்கள். இந்த பையன் வளர்ந்து பெரியவனாகி வருகிறான். இவனுக்கு வந்து அந்த இவங்க குடும்பத்துக்கு போதாது, அவங்க கொடுக்கக்கூடிய அந்த இது போதாது, அந்த உணவு போதாது, எல்லாம் பசியும் பட்டினியுமாக கிடக்கிறாங்க. அப்போ இவனுக்கு ஒரு ஐடியா வருது. அங்கே அந்த கேம்புக்குள்ளே ஒரு மனநோய் பெண், ஒரு பெண், ஒரு வயது முதிர்ந்த ஒரு மீடியமான வயசில் ஒரு மனநோய் பெண் இருப்பாள், மனநோய் பைத்தியமான ஒரு பெண் இருக்கிறாள். அவளை திருமணம் செய்து கொண்டு நாம் தனி குடும்பமாக மாறிவிட்டால் நம்முடைய குடும்பத்துக்கு இவ்வளோ கிடைக்குமே அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரி அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய மூத்த பையன் ஒரு 13 14 வயசான பையன், 20 வயசான பையன் நினைக்கிறான். இதுக்கிடையில் அவன் அங்கே படித்து வந்ததில் அந்த ஸ்கூலில் கொஞ்சம் நல்லா படித்தனால அகதிய முகாமில் அவனுக்கு ஒரு வேலை கிடைக்கிது. அப்படி வேலை கிடைக்கும் போது இவனுக்கு 15 பவுண்டு சம்பளம் கொடுக்குறாங்க. இவனுக்கு 15 பவுண்டு சம்பளம் கொடுத்த மறுநாள் என்ன பண்ணுறாங்க, 15 பவுண்டு சம்பளம் வாங்குறவங்களுக்கு இந்த அகதி முகாமில் கிடைக்கக்கூடிய எந்த நலனும் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக அங்கே அவனுக்கு தவிர்க்கப்படுறாங்க. இப்போ இவனுக்கு இன்னும் நஷ்டமாக போகுது. இப்படி அவன் கடினப்படுகிறான். பிறகுதான் அவன் அவளை, அந்த மனநோயாளியை பெண்ணை திருமணம் செய்து கொள்வதற்கு முயல்கிறான். திருமணம் செய்து கொண்டு தனி குடும்பமானால் தன்னுடைய குடும்பத்திற்கு இவை கிடைக்கும் என்கிற அந்த உணர்வு அவனுக்கு வருகிறது. அப்படி செய்கிறான். அப்படி செய்கிற பொழுது அங்கே இருக்கக்கூடிய இன்னொரு அந்த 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 பொண்ணுக்கு ஒரு சகோதரன் இருக்கான். அவன் இதை புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுறான் அப்படின்னா, இவன்கிட்ட வந்து கமிஷனாக அந்த 15 பவுண்டை கேட்குறான். இந்த மனிதர் துயரமான மனிதர்களுடைய வாழ்க்கையிலே நிகழக்கூடியது. கடைசியில் எல்லாம் சேர்ந்து இவங்க சுமூகமாய் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த மனநோயாளி பெண் இறந்து போகிறாள். இவன் என்ன செய்வது என்று தெரியாமல் அங்கே உட்கார்ந்து அழுது கொண்டிருப்பான். அவங்க தப்பிப்போம். இது மாதிரி ஒருத்தருடைய கதை, ஒரு 50-60 வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட கதை. இன்றைக்கும் அந்த உலகம் அப்படி இருக்கிறது. இன்றைக்கும் இந்த உலகங்களிலே விடைபெற முடியாத கேள்விகள் கதைகளாக நிறைய நிகழ்ந்து கொண்டே இருக்கிற நம்ம பார்க்கலாம். நம்ம ஒரு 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 தூர தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டினுடைய கதை நம்ம Tirunelveli யில் இருக்கக்கூடிய ஒரு சம்பவத்தோடு நமக்கு பொருந்துகிறது, பொருத்தப்படுகிறது, தொடர்பு இருக்கிறது. இந்த வாழ்க்கை முறை என்பது இப்படித்தான். இப்படி ஏராளமான கதைகள் நம்மிடம் இருக்கிறது. நாம் கதைகளை வாசிப்போம், கதைகளை பேசுவோம், கதைகளுக்குள்ளால் இருக்கக்கூடிய அந்த உணர்வுபூர்வமான விஷயங்களை எல்லாம் எடுத்துக்கொள்வோம். நல்ல ஒரு அற்புதமான சமூகம் மலர்வதற்கு கதைகள் மிக முக்கியமான இடமாக இருக்கிறது. அது நான் ஆரம்பத்திலே குறிப்பிட்டதைப் போல எந்த நவீன வளர்ச்சிகளாலும் எவைகளாலும் நூல் என்பது தவிர்க்கப்பட முடியாமல் நீண்டு நெடிய காலங்களுக்கு நிற்கக்கூடிய காலம் தாண்டிய ஒன்றாக இருக்கிறது என்பதையும் நான் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.